Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். முக்தி தரும் பக்தி இந்த நிகழ்ச்சியில் இன்றைய தினத்தில் ஒரு வழிபாட்டை பற்றி நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். எத்தனையோ வழிபாடுகள், எத்தனையோ விரதங்கள் எல்லாமே நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய நலனுக்காக நாம் செய்யக்கூடியது தான். அந்த வகையில் மகாவிஷ்ணுவுக்காக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு, ஒரு விரதம் அப்படின்னா அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த சத்யநாராயண விரதம் அப்படிங்கிறது. சத்ய நாராயணர் பேர்லேயே இருக்கு சத்தியம் அப்படிங்கிறது. உலகில் சத்தியத்தை நிலைநிறுத்த இறைவன் எடுத்த வடிவம் சத்யநாராயண வடிவம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மனிதர்களிடையே அந்த சத்தியம் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு இறைவன் இந்த உருவத்திலிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இந்த சத்யநாராயண பூஜை வழிபாட்டினால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு இந்த பூஜையின் கதைகள் நமக்கு விளக்குது. அதுல ஒரு முக்கியமான கதையை தான் இன்றைய தினத்துல நம்ம பார்க்க போறோம். ஒரு மன்னன் அவனுடைய ராணியோடு சேர்ந்து ஒரு பூஜை அரண்மனையில நடத்தி கொண்டிருக்கான். அப்போ அந்த அரண்மனைக்கு ஒரு வணிகன் வரார். அந்த வணிகன் அந்த மன்னனிடத்துல கேள்வி கேட்கிறான். மன்னா, நீங்கள் செய்யக்கூடிய பூஜை என்ன, எதற்காக இந்த பூஜை செய்றீங்க அப்படின்னு. உடனே மன்னன் சொன்னா, என்னுடைய நாட்டில் சத்தியமும் தர்மமும் நிலைத்திருக்க வேண்டும்னு எண்ணி நான் மகாவிஷ்ணுவை நினைத்து செய்யக்கூடிய பூஜை தான் இந்த சத்யநாராயண பூஜை அப்படின்னு சொல்றான். உடனே அந்த வணிகனுடைய மனசுல ஒரு தீராத ஒரு ஏக்கம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, அவனுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல இது வரைக்கும். உடனே மன்னனிடத்துல சொல்றான், மன்னா, இது வரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி நானும் இந்த சத்யநாராயண பூஜை செய்தா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். நிச்சயம் கிடைக்கும், தவறாது நீ இந்த பூஜையை செய்யறேன்னு வேண்டிக்கோ, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு மன்னனும் சொல்றார். இது அப்படியே மனதில் அப்படியே எண்ணிக்கொண்டே அந்த வணிகன் திரும்பி வரார். எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படின்னா நிச்சயம் சத்யநாராயணா பூஜை இல்லத்தில் நடத்துறேன் அப்படின்னு வேண்டிக் கொண்டார். அவருடைய வேண்டுதலின் பலனாக பக்தனின் வேண்டுகோளை நிறைவேற்றி வைத்தார் mahavishnu. அழகான பெண் குழந்தை பிறந்தது அந்த வணிகனுக்கு.
அதை சீரும் சிறப்புமாக வளர்த்து கொண்டே வரார். ஆனா அவர் வேண்டிக் கொண்ட அந்த வேண்டுதலை மறந்துவிட்டார். அவருடைய மனைவி அவருக்கு நினைவுபடுத்துறா, இந்த மாதிரி குழந்தை பிறந்தா சத்யநாராயணா பூஜை செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டீங்களே, பூஜை செய்யவில்லையே அப்படின்னு. இல்ல, பெண் குழந்தை வளர்ந்து அவளுக்கு திருமணமாகட்டும், அதன் பிறகு நான் இந்த பூஜையை செய்கிறேன்னு அந்த வணிகன் அலட்சியமாக பதிலளித்தான். அந்த பெண் குழந்தையும் வளர்ந்து அவளுக்கு திருமணமும் ஆனது. பெருமாள் அது வரைக்கும் பொறுமையாக காத்திருந்தார். சத்யநாராயண பூஜை இந்த வணிகனும் செய்வான் அப்படின்னு எண்ணியிருந்தார். திருமணமாகி முடிந்துமே கூட அந்த வணிகன் மிகவும் அலட்சியமாக இருந்து விட்டான். சத்யநாராயணர் இல்லையா, சத்தியம் அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சத்தியம் அப்படிங்கிறது நாம கொடுக்கக்கூடிய வாக்கு. இறைவனுக்கு நாம என்ன வாக்கு கொடுத்தோமோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆனா இந்த வணிகன் அந்த வாக்கை நிறைவேற்றாமல் இருந்ததன் காரணமாக விஷ்ணு இவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினைத்தார். இந்த வணிகனுக்கும் அவனுடைய மருமகனுக்கும் தீராத ஒரு கலங்க பெயரை ஏற்படுத்தி மன்னனால் ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டார்கள். அந்த மனைவி, வணிகனின் மனைவி என்ன செய்வதென்று புரியாம சத்யநாராயணரையே வேண்டி இந்த வணிகன் செய்ய வேண்டிய பூஜையை தன்னால் முடிந்த வரைக்கும் அவள் செய்தாள். mahavishnu வும் மனது குளிர்ந்து அந்த வணிகனையும் அவனுடைய மருமகனையும் விடுவித்தார். மன்னனும் ஏதோ தவறினால் நாம் இந்த செயலை செய்து விட்டோம் அப்படின்னு எண்ணி அந்த வணிகனுக்கு சில பொருட்களும் கொடுத்தார். அதனால ஏழ்மை நிலைக்கு சென்ற அந்த வணிகனின் குடும்பம் மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்தது. இது அந்த சத்தியநாராயணர் அந்த வணிகனின் வாழ்க்கையில் நிகழ்த்தின ஒரு திருவிளையாடல். இந்த சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறது யாரெல்லாம் செய்யலாம்? அனைவருமே செய்யலாம். எந்த நாளன்னைக்கு செய்யலாம்? பொதுவாக பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது இந்த சத்யநாராயணா பூஜை செய்வதற்கு உகந்த திதியாக கருதப்படுது. அதனால பௌர்ணமி தினத்தன்னைக்கு இல்லத்திலேயே இந்த சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறத நாம செய்யலாம். இந்த சத்யநாராயண பூஜை செய்யறதுனால நமக்கு என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்கும்? இந்த சத்யநாராயணா பூஜை செய்யும் பக்தர்களுக்கு அவர்களுடைய கர்ம வினையிலிருந்து வெளிவரக்கூடிய அனுகிரகத்தை பெருமாள் தருகிறார். அவர்களுடைய வினை பயன் குறைகிறது. இந்த ஜென்மாவில் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் பாவ மன்னிப்பாக இந்த சத்யநாராயணா பூஜை செய்து தவறை உணர்ந்தார்கள் அப்படின்னாலும் அந்த வினையின் பயனிலிருந்து அவர்களால் தப்பிக்க முடியும். அதே மாதிரி பக்தர்களுக்கு நிறைவான செல்வத்தை வழங்கக்கூடியவர் இந்த சத்யநாராயணர்.
இந்த சத்யநாராயணர் பூஜை செய்யக்கூடிய இல்லங்கள்ல எப்போதும் சுபிக்ஷம் நிறைந்திருக்கும், செல்வம் நிறைந்திருக்கும், ஆரோக்கியம் எப்போதும் நன்றாக இருக்கும். சத்யநாராயண பூஜை செய்யக்கூடிய பக்தருடைய மனதில் ஒரு தெளிவையும் ஒரு அமைதியையும் ஒரு தன்னம்பிக்கையையும் இந்த சத்யநாராயணர் ஏற்படுத்துவார். எத்தனை விதமான பலன்கள் இந்த பூஜையினால இருக்கு. இந்த சத்யநாராயண பூஜை முதல்ல வங்காளத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்தது. அதனுடைய மகிமையை பக்தர்கள் உணர ஆரம்பித்த பிறகு இப்போ நம்முடைய பாரத தேசத்துல அனைத்து இடங்கள்லையும் இந்த சத்யநாராயண பூஜையானது நிகழ்ந்து வருகிறது. நிறைய பெருமாளின் ஆலயங்கள்லையும் சரி, ஷீரடி சாய்பாபா ஆலயங்கள்லையும் சரி, இந்த சத்யநாராயண பூஜை நிகழறத நீங்க பார்க்க முடியும். பக்தர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய இல்லங்கள்ல நடக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்களோடு இணைத்து இந்த சத்யநாராயண பூஜையை செய்யறதுண்டு. அதாவது கிரகப்பிரவே கிரகப்பிரவேசம், திருமணம், சீமந்தம், இந்த மாதிரி எந்த சுபகாரியமாக இருந்தாலும் அதோடு இணைத்து இந்த சத்யநாராயண பூஜையையும் செய்யும் பொழுது அந்த சுபகாரியம் எந்த ஒரு தடையும் இன்றி அந்த நல்லபடியாக ஈடேறி நல்ல ஒரு வாழ்க்கையும் அனைவருக்கும் அமையிறது அப்படிங்கிறது கண்கூடாக பக்தர்கள் இந்த பூஜையினால பெறறதை நாம பார்க்கிறோம். இந்த சத்யநாராயண பூஜையின் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, பொதுவா மற்ற விரதங்கள் எல்லாம் யாரோ ஒரு ரிஷியோ முனிவரோ வழிகாட்ட அதை அப்படியே பின்பற்றி மனிதர்களான நாம கடைபிடித்து வருவோம். ஆனா இந்த சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறது சாக்ஷாத் மகாவிஷ்ணுவே வழிகாட்ட அதிலிருந்து தொடங்கப்பட்டதுதான் இந்த சத்யநாராயண பூஜை. ஒருமுறை நாரதர் இந்த மூன்று உலகையும் வலம் வரார். அப்போ பூலோகத்தை பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே ஏதோ ஒரு விதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. யாரா ஒருவராவது கஷ்டங்களின்றி நிம்மதியாக வாழ்வாங்களா அப்படின்னு நாரதர் தேடுறார். ஒருவர் கூட கிடைக்கல. நாரதர் ரிஷிக்கு மனவருத்தம் ஏற்படுது. உடனே வைகுண்டத்துக்கு வரார். மகாவிஷ்ணுவிடத்துல இந்த ஆதங்கத்தை சொல்றார். பூலோகத்தில் மக்களெல்லாம் இப்படி அவதிக்குள்ளாகிறார்களே, இதிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா mahavishnu அப்படின்னு கேட்க, mahavishnu அவருடைய ரூபத்தை சத்யநாராயணராக மாற்றி காட்சி அளித்து சத்யநாராயண பூஜையை யாரொருவர் மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கஷ்டங்களெல்லாம் போகும்னு தன்னுடைய திருவாய் மலர்ந்தார் mahavishnu. அதனால மிக மிக சக்தி வாய்ந்த பூஜை இந்த சத்யநாராயண பூஜை.
ஒருவருக்கு ஏதாவது ஒரு காரியம் ஈடேறணும் அப்படின்னு நினைச்சா சத்யநாராயணிடத்துல முதல்ல வேண்டிக் கொள்ளணும். நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார் சத்யநாராயணர். நிறைவேற்றி கொடுத்த பிறகு அந்த பக்தர் அன்று முதல் அவருடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சத்யநாராயண விரதத்தின் முக்கிய அம்சமாக இருக்கு. ஏன்னா கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு விரதம். அதனால அதை ஒருவர் தொடங்கினால் அவர் வாழ்நாள் முழுவதும் அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இந்த விரதத்தை முதல் முறை துவங்கும் பொழுது அதற்கு உரிய உரியவர்களை அழைத்து அந்த பூஜைகளை செய்வது அப்படிங்கிறது மிக்க பலனை தரும். இந்த சத்யநாராயண பூஜை வேண்டிய வரங்களை தரக்கூடிய பூஜை, மகாவிஷ்ணுவால் நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பூஜை. நம்முடைய கஷ்டங்களிலிருந்தும் கர்ம வினையிலிருந்தும் வெளிவர உதவக்கூடிய பூஜை. கட்டாயம் தீராத ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கு, நிறைவேறாத ஏதாவது ஆசைகள் இருக்குன்னா சத்யநாராயணிடத்துல சொல்லுங்க. சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்ளுங்க, அதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.